ஐசியூ வார்டில் இருக்கிற அதிமுகவை எப்படியாவது நம்ம தலைவர் இபிஎஸ் காப்பாற்றி ஜெனரல் வார்டு கொண்டு வந்துருவாரு அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருந்த எல்லா தொண்டர்களுக்கும் இல்ல, மீண்டும் இந்த கட்சியை நான் வந்து குழி தோண்டி புதைக்க போறேன் அப்படின்னு நிரூபிச்சிருக்காரு திரு இபிஎஸ். இவருக்கும் Sengottaiyaனுக்கும் நடக்கக்கூடிய மோதல் போக்குல கட்சியை கொண்டு போய் பிஜேபி அடகு வச்சுட்டாரோ அப்படின்ற கேள்வியும் எழுப்பப்பட்டிருக்கு. நம் மக்கள் அறிந்த ஒரு விஷயம்தான், எடப்பாடி பழனிசாமி, அதிமுக, பிஜேபி இந்த மூணு பேரும் தான் கடந்த சில நாட்களா ஊடகம் வழியா வந்துட்டே இருக்கு. காரணம், மீண்டும் இவங்களோட கூட்டணி வந்து மலருமா அப்படின்னு ஏகப்பட்ட கேள்விகளும் விமர்சனங்களும் வந்து கொண்டே தான் இருக்கிறது. எடப்பாடி பழனிசாமி சமீபத்துல அமித்ஷாவை சந்திச்சுட்டு வந்து மிகப்பெரிய சர்ச்சைக்குள்ளானது. மூன்று கார் மாறி இவர் போய் அமித்ஷாவை சந்திச்சது எதற்கு இப்படி ரகசியமா சந்திக்கிறாரு, திருட்டுத்தனமா சந்திக்கிறாருன்னு ஏகப்பட்ட விமர்சனங்கள் எழுப்பப்பட்டது. அதன் பிறகு இவர் அதை மழுப்புற விதமா என்ன சொன்னார்னா, மக்கள் பிரச்சனைக்காக தான் நான் அவர் சந்திச்சேன், மற்றபடி எங்களோட தனிப்பட்ட நோக்கத்துக்காக நான் சந்திக்கல அப்படின்னு சொன்னாரு. அதுல இருந்தே நம்ம புரிஞ்சுக்க முடிஞ்சது இவர் வந்து கூட்டணி சம்பந்தமா தான் பேசிட்டு இருந்தாருன்னு. அதை மீண்டும் ஒரு முறை உறுதிப்படுத்துற விதமா தான் அமித்ஷா அவர்கள் ஒரு ட்வீட்டும் போட்டாரு, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வந்து என்டிஏ கூட்டணி ஆட்சி அமையும்னு. எடப்பாடி பழனிசாமி கூட்டணிக்காக பேசிட்டு வந்துட்டாரோ அப்படின்னு அவரோட தொண்டர்கள் எல்லாருமே உற்சாகம் அடைஞ்சாங்க. என்னைக்குமே அதிமுக வந்து தனித்த பெரும்பான்மை அடைந்து ஆட்சி அமைக்கக்கூடிய ஒரு கட்சி. ஆனா இன்னைக்கு நம்ம ஏத்துக்கிட்டா ஏத்துக்கலாம்னு அவங்களோட நிலைமை எப்படி இருக்கு அப்படின்னா, வெற்றியெல்லாம் அடுத்தது, ஆனா கூட்டணியில இருந்தா மட்டும்தான் டிஎம்கேக்கு ஒரு டஃப் ஃபைட் கொடுக்க முடியுன்றதா இன்னைக்கு நிதர்சனமான உண்மை. அதனால நம்ம தலைவர் வந்து ஒரு மிகப்பெரிய கூட்டணி அமைக்க போறார் அப்படின்னு சந்தோஷமா இருந்த நேரத்துலதான் மீண்டும் ஒரு முறை அவர்கிட்ட கேள்வி எழுப்புறாங்க, நீங்க வந்து கூட்டணிக்கு போவீங்களா, பாஜக கூட கூட்டணி இல்லைன்னு சொன்னீங்க, அதை உறுதியா இருக்கீங்களா கேட்டபோது, எல்லா கட்சியும் தன்னோட கூட்டணி நிலைப்பாடுல மாத்திக்கும், கூட்டணி எப்போ எப்படின்றத நான் முடிவு பண்ணுவேன், வெகு விரைவில் அறிவிப்பேன் அப்படின்னு சொன்னாரு. ஆனா இதை மழுப்பல பதில் சொன்ன எடப்பாடி பழனிசாமி கிட்ட நீங்க ஓபிஎஸ்ஐயும் சசிகலாவையும் சேர்ப்பீங்களான்னு கேட்டதுக்கு அதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்ட்டாரு. இதுதான் டெல்லி பாஜகவை இன்னும் அதிர்ச்சி அடையவும் கடுப்பாகவும் ஆக்கியிருக்குன்னு சொல்லப்படுது. காரணம் என்ன அப்படின்னா, அமித்ஷா அவர்கள் எடப்பாடி கிட்ட பேசும்போது நீங்க வந்து ஒருங்கிணைந்த அதிமுக உருவானாதான் அது எல்லாருக்கும் லாபத்தை கொடுக்கும், நம்ம அப்பதான் திமுக வீழ்த்த முடியும் அப்படின்னு பேசப்பட்டதாக கூட ஒரு தகவல் இருக்கு. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அமித்ஷா கிட்ட வச்ச ரெண்டு கோரிக்கை, ஒண்ணு வந்து பிரிஞ்சு போனவங்களை மீண்டும் சேர்க்க சொல்லாதீங்க, என்னை கம்பல் பண்ணாதீங்க, அதே போல அண்ணாமலை அவர்களை வந்து நீங்க தலைவரா தொடராதீங்க, எங்களுக்கு அது வந்து சரியா வராது. காரணம் என்னன்னா எங்களுக்கு அவருக்கும் மிகப்பெரிய மோதல் போக்கு ஏற்பட்டுருச்சு அப்படின்னு. பிஜேபியை கட்டுப்படுத்துற இடத்துல அதிமுக இருக்கா இல்ல அதிமுக கட்டுப்படுத்துறதுல பிஜேபி இருக்கான்னு பாத்தீங்கன்னா உண்மையிலேயே பிஜேபி தான் டி ஏடிஎம்கேவை கண்ட்ரோல் பண்ற இடத்துல இருக்கு. காரணம் என்ன அப்படின்னா, ரெண்டாயிரத்தி பதினேழுல இருந்து அவங்க மிகப்பெரிய வெற்றியை ஒரு அளவு கூட சந்திக்கல. திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தலைமையிலுமே பாத்தீங்கன்னா மிகப்பெரிய வெற்றியை அவங்க சந்திக்கல. இது வந்து பிஜேபிக்கு நல்லா தெரிஞ்சிருச்சு. அதனாலதான் அவங்க இவங்களை கண்ட்ரோல் பண்ற முயற்சியில இருக்காங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, இவருக்கும் Sengottaiyaனுக்கும் மிகப்பெரிய மன வருத்தமும் மோதல் போக்கும் இருந்தது அப்படின்னு ஊடகத்துல பரவிக்கிட்டே தான் இருந்தது. அதை உறுதிப்படுத்துற விதமா திரு Sengottaiyan அவர்கள் மதுரையில இருந்து டெல்லி போய் ரகசிய பயணம் போய் திருமதி நிர்மலா சீதாராமனையும் அமித்ஷாவையும் சந்திச்சுட்டாரு அப்படின்னு பகிரங்கமான தகவல் வெளிவந்துருச்சு. Sengottaiyaனுக்கும் பிஜேபிக்கும் வெகு தூரம், அவங்களுக்குள்ள மிகப்பெரிய ஒரு நட்பு அப்படின்றதெல்லாம் கிடையாது. ஏன் அப்படின்னா ஆரம்ப கட்ட காலத்துல இருந்து திரு எம்ஜிஆர் காலத்துல இருந்து பயணிக்கக்கூடிய ஒருத்தர் அவர் மனதளவுல துன்பப்பட்டதுனாலதான் இன்னைக்கு இப்படிப்பட்ட ஒரு முடிவு எடுத்திருக்காரு. அவருக்கும் எடப்பாடி பழனிசாமிக்கு ஏதோ ஒரு வருத்தம் இருக்கு. ஆனா எடப்பாடி பழனிசாமி பத்து வயது கிட்டத்தட்ட Sengottaiyan ஐ விட கம்மி. அவரை கூப்பிட்டு வச்சு அண்ணன் வாங்கன்னு பேசியிருக்கணும்னு அவர் எதிர்பார்த்தாரு. ஆனா இறுதி வரை அது நடக்கல. உடனடியா இப்ப இவர் என்ன பண்ணிட்டாரு, தன்னோட அதிருப்தியை வெளிப்படுத்துற விதமா தான் டெல்லி பாஜக போய் அவரும் சரண்டர் ஆயிட்டாரு. எப்பேற்பட்ட ஒரு கட்சி, யாரையும் கூட்டணிக்கு எதிர்பார்க்காம ஒரு ராணுவ கட்டுப்பாட்டுல இருந்த கட்சி இன்னைக்கு கண்ணு முன்னாடி மக்கள் முன்னாடி இவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய மோதல் போக்கு படம் போட்டு காட்டப்படுது. பாஜகவுக்கும் அதிமுக என்ன சம்பந்தம்? இன்னைக்கு கூட்டணின்ற ஒரு விஷயம் அதிமுக தேவை, அதை யாரும் இல்லைன்னு மறுக்க முடியாது. ஆனா அதை தாண்டி இந்த கட்சியை கண்ட்ரோல் பண்ற அளவுக்கு பாஜகவுக்கு என்ன தேவை இருக்கு? இது முழுமை முழுமை இதுக்கு காரணம் யாருன்னா திரு இபிஎஸ் அவர்கள். இவர் பிரிஞ்சிருக்கிறவங்க எல்லாரையும் ஒன்று சேர்த்தாலே இவங்க கட்சி மிகப்பெரிய ஒரு பல பலமா இருக்கும். ஆனா இவர் அதை தொடர்ச்சியா பண்றதுக்கு மறுக்கிறாரு. ரொம்ப யதார்த்தமான காரணம், டிடிவி தினகரனை, ஓபிஎஸ், சசிகலா இவங்க மூணு பேரும் சேர்த்துட்டாலே ஒரு மிகப்பெரிய ஒரு டஃப் ஃபைட் கொடுக்க முடியும். ஆனா இவங்க ஏன் இதை பண்றதுக்கு மறுக்கிறார் அப்படின்னா, டிடிவி தினகரனும் திருமதி சசிகலாவும் உள்ள வந்துட்டாங்க அப்படின்னா நம்மளை பார்த்து எல்லாரும் கும்பிட மாட்டாங்க, அவங்கள பார்த்து கும்பிடுவாங்க, அவங்களுக்கு அந்த பதவி போயிடும் அப்படின்னு நினைக்கிறாரு. இதை விரும்பாத டெல்லி பாஜக இப்போ என்ன முடிவு பண்ணியிருக்கு அப்படின்னா, பிற முன்னாள் அமைச்சர்கள், அதிமுக முக்கிய நிர்வாகிகள் இவங்களையெல்லாம் வச்சு நம்ம Sengottaiyan தலைமையில நாங்க பயணிப்போம் அப்படின்ற ஒரு மெசேஜை இபிஎஸ்க்கு அவங்க பாஸ் பண்ணியிருக்காங்க. அதனாலதான் Sengottaiyan அவர்களை கூப்பிட்டு வச்சு இவங்க சந்திச்சிருக்கிறாங்க. திரு Sengottaiyan அவர்களுக்கு ஒய் பிரிவு பாதுகாப்பு கொடுக்கப்படும் அப்படின்னு. ஒரு எம்எல்ஏ, அவர் மினிஸ்டரும் கிடையாது, ஒரு முக்கிய மிக முக்கியமான பொறுப்புலையும் அவர் கிடையாது. ஆனா அவருக்கு ஒய் பிரிவு பாதுகாப்பு ஏன் கொடுக்கப்படணும்? என்ன அச்சுறுத்தலா வேணா அது இருக்கலாம் இல்லையா? ஏன் அப்படின்னா திரு இபிஎஸ் நேரடியா எதிர்க்கிறார் அவரு. அப்போ அவருக்கு ஒய் பிரிவு பாதுகாப்பு கொடுக்குறாங்க அப்படின்னா இதன் மூலியமா இபிஎஸ்க்கு ஒரு மிகப்பெரிய செக்கை வைக்க முடியும் அப்படின்னு சொல்லப்படுது. இதையும் தாண்டி பல அரசியல் விமர்சகர்களும் திறனாய்வாளர்களும் என்ன சொல்றாங்க அப்படின்னா, திரு இபிஎஸ் அவர்கள் மேல பல்வேறு வழக்குகள் இருக்கு, அவர் குடும்பத்தின் உறவினர்கள் மேலே இருக்கு, அதிலிருந்து தன்னை காப்பாற்றிக் கொள்வதற்காக மட்டுமே அவர் டெல்லி சென்றார், மற்றபடி கட்சியை காப்பாற்றலாம் இவர் போகல. இது வந்து அவர் வந்து உடன் இருப்பவர்களுக்கோ இல்ல கட்சியிலிருந்து பிரிஞ்சு போனவர்களுக்கு மட்டுமே அவர் துரோகம் பண்ணல. எப்படி அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் சட்டமன்றத்துல சொன்னாங்களோ, எனக்கு பின்பும் நூறாண்டுகள் இந்த கட்சி வந்து வெற்றி பயணம் போடும் அப்படின்னு சொன்னாங்களோ, அந்த வார்த்தைக்கு சேர்த்து தான் அவர் துரோகம் பண்றாரு. நீங்க ஒழுங்கா எல்லாருமே அரவணைச்சு ஒன்னா போனீங்க அப்படின்னா உங்களுக்கு பாஜகவும் தேவையில்லை, எந்த கட்சியும் தேவையில்லை, நீங்க சிங்கிளா ஃபைட் பண்ணலாம். ஆனா இப்படி பிரிஞ்சிருக்கிறதுனாலதான் மக்கள் உங்களை தேர்வு செய்யறதுல பயப்படுறாங்க. அது மட்டும் இல்லாம எளிமையான சாமானிய மக்களுக்கு என்ன தோணும், இவருக்கு கட்சி பதவி கொடுத்தது அம்மையார் சசிகலா, அவங்களுக்கே இவர் உண்மையா இல்லை, இவர் மக்களுக்கு எப்படி உண்மையா இருப்பார்ன்ற கேள்வி எழும் இல்லையா? இன்னைக்கு இவருக்கும் Sengottaiyaனுக்கும் இருக்கக்கூடிய மன வருத்தத்தையும் மோதல் போக்கையும் படம் போட்டு இவர் தான் வெளிக்காமிச்சிட்டு இருக்காரு. சார், Sengottaiyan வந்து டெல்லிக்கு போய் தனியா சந்திச்சுட்டு வந்ததா ஒரு தகவல் இருக்கு, அதை பத்தி உங்க கருத்துன்னு கேட்டா அவரை போய் கேளுங்க. ஒரு நல்ல தலைவருக்கு இது அழகு, எந்த கேள்வி கேட்டாலும் அதை எதிர்கொள்ளணும். இப்ப சமீபத்துல ஒரு ட்ரெண்ட் வச்சிருக்காரு இபிஎஸ் அவர்கள். என்ன அப்படின்னா, எதை கேட்டாலும் நீங்க போய் அவரை கேளுங்க, என்கிட்ட கேட்காதீங்க. அப்புறம் எதுக்கு நீங்க பத்திரிகையாளர்களை சந்திக்கிறீங்க?
எல்லா கேள்விக்கும் அவரை போய் கேளுங்க. விஜய் எதுக்கு வந்து திமுகவை தான் நேர் எதிரின்னு சொன்னாரு, திமுகவுக்கும் தாவேக்காவுக்கும் தான் போட்டின்னு சொல்லிருக்காரு, அதை பத்தி உங்க கருத்து என்ன? அதை விஜய் கிட்ட போய் கேளுங்க. Sengottaiyan டெல்லி போயிருக்காரு, அதை அவர்கிட்ட போய் கேளுங்க. யார் எதை பத்தி சொன்னாலும் அதை பத்தி உங்க கருத்து என்னன்னு சொல்லாம எதுக்கு எடுத்தாலும் அவங்கள போய் கேளுங்க அப்படின்னா, இதுல இருந்து என்னன்னா இவரே வெளிக்காட்டுறாரு, எனக்கும் Sengottaiyaனுக்கும் பிரச்சனை இருக்கு, நான் அவரை வந்து அவாய்ட் பண்றேன் அப்படின்னு இவரே வெளிக்காட்டுறாரு. திமுக மேல அதிருப்தியில் இருக்கக்கூடிய மக்கள் எல்லாருமே என்ன விரும்புறாங்க அப்படின்னா, அதிமுகன்ற ஒரு கட்சி ஒரு வலிமையான எதிர்கட்சியாகவும் ஒரு வலிமையான ஆளும் கட்சியாகவும் மாற வேண்டும் என்று மக்கள் எதிர்பார்க்கிறார்கள். இதற்கு இபிஎஸ் என்ன செய்ய போகிறார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி.